நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒரு கேள்வி நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. இது எல்லாருக்கும் கண்டிப்பாக பயனுள்ள ஒரு கேள்விங்க. நான் ஒரு ஏஐ வீடியோ மேக் பண்ணுறேன். அந்த ஏஐ வீடியோவுக்கு ஏஐயோட வாய்ஸ் ஓவரையும் கொடுக்குறேன். இப்போ யூடியூப்ல எனக்கு மானிட்டேஷன் எனேபிள் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி. அதாவது வீடியோவும் ஏஐ, வாய்ஸ் ஓவரும் ஏஐ, இதை அப்லோட் பண்ற நீங்க மட்டும் ஹியூமன் அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா அக்செப்ட் பண்ணாது. அப்ப நீங்களும் ஏஐ இருந்துருமான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. ஸோ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஒரு அப்டேட்டிங் அப்படின்றது கொண்டு வந்தாங்க, உங்களுக்கு தெரியுமா? அதாவது எஃபர்ட் போடாத வீடியோ அப்படின்றதும் வந்துட்டு ஸோ இங்கே அப்லோட் பண்ணால் அதுக்கு மானிட்டேஷன் கிடையாதுன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அந்த எஃபோர்ட் அப்படின்றது இந்த ஏஐ வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் இன்னும் ஸ்ட்ராங்காக சொல்ல ஆரம்பிச்சாங்க. அடுத்தவங்க கண்டென்ட்டை எடுத்து போடுறது அதுவும் எஃபர்ட் இல்லாத தான், எஃபர்ட்லெஸ் தான். ஸோ அதே போல தான் இந்த ஏஐ கண்டென்ட் எடுத்து உள்ளே போடுறதும். அப்போ ஏஐ வச்சு நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மற்றவங்க கதை நமக்கு வேணாம். ஏன்னா அவங்களுக்கு மானிட்டேஷன் எனேபிள் ஆகாமல் போகும். ஒருவேளை வந்து கொஞ்ச நாள் அது காலி ஆகிடும். ப்ராப்பராக சரியான வழி எதுவோ அதை தான் நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். எந்த ப்ராப்ளம் இருக்கக்கூடாது, எந்த வித இடையூறும் நம்மளுடைய சேனலுக்கு வரக்கூடாது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஓன் கண்டென்ட்டை தான் போடணும். ஏஐல நீங்கள் வீடியோ எடிட் பண்ணிக்கிங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் வாய்ஸ் ஓவர் உங்கள் வாய்ஸ் ஓவர் தான் நீங்கள் கொடுக்கணும். உங்கள் வாய்ஸ் ஓவரை நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் அது கம்பல்சரி வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கும். மனிதர்களுடைய வாய்ஸ் ஓவர் அதில் இருக்கணும். இடையில அங்கங்க உங்களுடைய கருத்துக்கள் அப்படின்றது இருக்கணும். ஏன்னா யூடியூப் எதை தெரியுமா நூறு சதவீதம் சேஃபா பார்க்கும்? எந்த வீடியோ தெரியுமா? இப்ப நான் உங்கள்கிட்ட பேசுறேன் இல்லைங்களா, இதை தான் அது நூறு சதவீதம் சேஃபா பார்க்கும். என்னன்னா இதுல வந்துட்டு பின்னாடி கிராஃபிக்ஸ் வருது, அதாவது எல்லாமே வருது, அதெல்லாம் வேற விஷயம். இந்த இடத்துல நான் நின்று பேசிட்டு இருக்கேன் அப்படின்றது வந்துட்டு ஏஐ சேஃபா தான் பார்க்கும். அதுவே இப்ப நான் என்ன பண்றேன்னா, இந்த இடத்துல நான் இல்லை, ஒரு ஏஐ இமேஜை கொண்டு வந்து உள்ள வச்சு அதை பேச வைக்கணும் வீடியோவா, பின்னாடி பேக்ரவுண்ட்ல ஏஐ வாய்ஸையும் நான் கொடுக்குறேன் அப்படின்னா இதை கூட ஏஐ வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்காது. அதாவது யூடியூப் அல்கரிதம் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்காது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அக்செப்ட் பண்ணிக்காது, யூடியூப் மானிட்டேஷன் டீமும் இதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது என்னுடைய சிந்தனைகள் மட்டும்தான், அதை நான் வீடியோவா விஷுவல் கொண்டு வரேன் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நீங்க ஒன்று ஏஐ வாய்ஸ் வச்சுக்கோங்க, இல்லை ஏஐ வீடியோ வச்சுக்கோங்க, ஏதாவது தனித்தனியாக வச்சுக்கோங்க. உங்களுடைய ஈடுபாடு, எடிட்டிங் ஸ்கில்ஸ் எல்லாமே அதில் இருக்கணும். உங்களுடைய வந்துட்டு இன்புட் அப்படின்றது அதில் இருந்தால் மட்டும்தான் யூடியூப் அந்த வீடியோவை மானிட்டேஷனுக்கு கொண்டு போய் தள்ளும். ஒருவேளை அவங்க பண்ணியிருக்காங்க இவங்க பண்ணியிருக்காங்கன்னு நினச்சிங்கன்னா ஒருவேளை ஃப்ளூக்கில் அது வந்திருக்கலாம். ஆனால் கொஞ்ச நாள் அதை தூக்கிடுவாங்க. ஏன்னா நான் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் கட்டமைச்சு வச்சுட்டு இருந்த ஒரு சேனலு அப்படியே சீட்டு கட்டு மாதிரி சட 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 சடன்னு வாழை மரத்தை எப்படி வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரி போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்தாங்க. சின்ன ஒரு மிஸ்டேக், சின்ன ஒரு டிஸ்க்ளைமர் சேர்க்காததுனால அவ்வளோ நடந்துச்சு அதில். சரி, ஓகே, அதுதான். அதனால வந்துட்டு இது என்னை பொறுத்த வரைக்கும், இது என்னை பொறுத்த வரைக்கும் யூடியூப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெறும் ஏஐ வச்சு வாய்ஸ் ஓவர் வீடியோ எல்லாத்தையுமே மேக் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அது மானிட்டேஷன் எனேபிள் ஆகாது. வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. எல்லா கமெண்ட்டுக்கும் வீடியோ போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இப்போ ஒரு மெயின் கேட்டார் இல்லைங்களா, மெயினான ஒரு வீடியோ அப்படின்றது கொடுத்துட்டோம். இப்போ இதுல வரக்கூடிய டவுட்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணுவோம்னா அங்கே டெக்ஸ்ட் மூலியமா ரிப்ளை கொடுப்போம். ஒருவேளை டெக்ஸ்ட் மூலியமா அங்கே ரிப்ளை கொடுக்க முடியாது, அது ரொம்ப லென்த்தாக இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நான் வந்துட்டு கண்டிப்பாக அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஷார்ட் வீடியோ அப்படின்ற மாதிரி கிரியேட் பண்ணி கொடுக்குறேன்.
இன்னும் அந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னா அதை இன்னும் கொஞ்சம் பெரிய வீடியோவாக இது மாதிரி வந்துட்டு நான் உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்குறேன். வேற ஏதாவது யூடியூப் தொடர்பான கேள்விகள் இருந்தால் சொல்லுங்க. இது வந்துட்டு வெறும் ஃபோட்டோ கிடையாது, இது எனக்கு கிடைச்ச என்னுடைய உழைப்புக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் அப்படின்னு தான் சொல்லும். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.